ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் Shiva Textiles தான் வந்தோம். இன்றைக்கி நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸ்லேருந்து சூப்பர் சூப்பரான அழகழகான சாரீஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அங்கே என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கோ அதை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். நிறைய பேர் வந்து கொஞ்சம் கம்மி பட்ஜெட் சாரீஸ் காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. போன தடவை நம்ம கொஞ்சம் அந்த பட்டு மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம போட்டிருந்தோம். இப்போ வந்து பார்க்க போகிறது உங்களுக்கு 190லேருந்து சாரீஸ் வந்து இருக்குது. அதை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க சிவா டெக்ஸ்டைல்ஸில் நீங்கள் போடும்போது இருக்குது, அப்புறம் நாங்கள் அங்கே போனால் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. நான் அங்கே போகும்போது என்ன கலெக்ஷன்ஸ் இருக்குதோ அதை மட்டும்தான் நான் உங்களுக்கு எடுத்து ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், கலெக்ஷன்ஸ்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா டேரெக்டாக விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் ஷாப்பிங் இங்கே வந்து கிடையாதுங்க. டேரெக்டாக விசிட் பண்ணி தான் பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். இது வந்து வித்து ப்ளவுஸோடு வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். ஜஸ்ட்டு 190 ருபீஸ் மட்டும்தாங்க. நல்லா இருந்துச்சு கலெக்ஷன்ஸ் வந்து நல்லா இருந்துச்சு. டெய்லி வேர் ஆஃபீஸ் ஒர்க்கெலாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். கலர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் நிறைய காசு கொடுத்து எடுக்கக்கூடிய சாரியில் கூட வந்து கலர்ஸ் எல்லாம் கிடைக்காது. ஆனால் இதில் ஒரு அடிப்பொடியான கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இங்கே ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா 190லேருந்தே வந்து கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குதுன்னு சொன்னாங்க. காமிக்கக்கூடிய கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதுவும் சேம் அதே மாதிரியான ஒரு கலரில் வந்து கொடுத்துருந்தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அடுத்தது ஆடி மாதம் வந்துருச்சு இல்லையா, நிறைய பேர் வந்து எல்லோ கலர் அந்த ரெட் கலர் கலந்த மாதிரியான சாரீஸ்லாம் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கலெக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் நிறையாவே கொண்டு வந்திருந்தேன்னு சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு ஷாப்பை வந்து விசிட் பண்ணி கூட நீங்கள் கேட்டும் வாங்கிக்கலாம். நிறையா உங்களுக்கு வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து கொடுப்பாங்கங்க. உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸ் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். 180 மட்டும்தாங்க இந்த கலெக்ஷன்ஸ். அந்த க்ரீன் பார்த்தோம் இல்லையா, 180 ருபீஸ் மட்டும்தான். நிறைய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. எல்லாமே உங்களுக்கு 250ஓடது ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. நான் சொன்ன மாதிரி நிறைய எல்லோவாக தான் வந்துட்டுருக்குது. தெரில, நம்மளுக்கு வந்து மங்களகரமான கலெக்ஷன்ஸாக வரணுன்னு இருக்குது போல் இருக்குது. எடுக்க எடுக்க எல்லோவாக தோண்ட தோண்ட வரும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் நிறைய இருக்குங்க கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் நீங்கள் வெளியிலலாம் பார்க்கும்போது கண்டிப்பாக இதோட ரேஞ்சஸ் எல்லாமே வந்து மாறும். நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேட் நான் உங்களுக்கு விரிச்சே காமிக்கிறேன் பாருங்கள். இந்த எல்லோ வித் ப்ளூ காம்பினேஷன் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அந்த அக்கா வந்து வச்சே காமிக்கிறேன் நாங்கள். சரிங்கக்கா வச்சு காமிங்க அப்படின்னு சொன்னேன். பாருங்கள் காம்பினேஷன் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பூனம் ஜார்ஜெட் சாரீ மாதிரி தான் வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிம்மர் லைன் வந்திருக்கும். நல்லா அந்த ஒரு கோல்டன் கலரில் வரும் தெரியுமா, அந்த மாதிரியான ஒரு லைன்ஸோடு வரக்கூடிய ஒரு புடவை தான். ரொம்ப நல்லா இருந்துச்சு, நல்லா வெயிட்டாக இருந்துச்சு. சாரீ வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, அயன் பண்ண தேவையில்லை அப்படின்னு நம்ம வந்து டெய்லி வேருக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நிறைய பேர் இப்போல்லாம் ஆஃபீஸ்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா சாரீஸ் தான் வந்து வேர் பண்ணிட்டு போகிறாங்க. சாரீ பிடிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, கொஞ்சம் நஞ்சம்லாம் கிடையாது. சாரீ பிடிக்காதவங்க தான் யாருன்னு தேடணும். ஏன்னா இப்போல்லாம் காலேஜ் பிள்ளைங்க கூட பார்த்திங்கன்னா சாரீஸை தான் ரொம்ப லைக் பண்ணி வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. இதுவுமே பாருங்கள் சூப்பராக இருக்குது. கேட்லாக் பேட்டர்ன் தான் உங்களுக்கு வந்து கேட்லாக்கோடையும் வந்து கொடுத்துருக்காங்க.
இது என்ன ப்ரைஸ்னால் 279 மட்டும்தாங்க. 400 ரேஞ்சில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸு உங்களுக்கு இந்த ரேஞ்சுக்கு வந்து கொடுக்குறாங்க. இதில் கலருன்னு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் வந்து இருக்குது. இப்போவே உங்களுக்கு நான் நிறைய கலர்ஸ் வந்து காமிச்சிட்ருக்கேன் இல்லையா? இதில் நிறைய கலர்ஸ்லாம் கூட இருக்குது. நம்ம ஷாப்புக்குள்ளே உள்ள வந்துட்டிங்க அப்படின்னா உள்ளே வந்தோடனே என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேஸ்கெட் சாரீஸாக வந்து கொடுத்துருக்காங்க. நல்லாயிருக்கும் உண்மையாகவே கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. ஏன்னா நிறைய பேர் போயிட்டு வந்துட்டு நீங்கள் நாங்கள் போகிறப்போ ஒரு கலர் கூட இல்லை அப்படி இப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் வந்து நான் அங்கே போகிறப்ப என்ன இருக்குதோ அதை தானங்க உங்கள்கிட்ட ஷேர் பண்ண முடியும். கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் ஸ்டாக் வரும்போது நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பார்க்க முடியும். நம்ம ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் ஃபெசிலிட்டி மட்டும்தான் இல்லை, மற்றபடி வந்து நம்ம ஷாப்பில் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. ரேஞ்சுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்மியான ரேஞ்சஸ்லேயே வந்து கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம நார்மலாக டெய்லி வேர் சாரீஸ் வந்து நம்ம பார்த்தோம், டெய்லி வேர் ஆஃபீஸ் வேர்க்கு கட்டுற மாதிரி. இது வந்து நல்லாவே ஒரு கிராண்டான ஸ்டோன் ஒர்க்கோடு வரக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நல்லாயிருக்கும். கட் ஒர்க் பார்டரில் வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஃபேப்ரிக் வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கு. அதாவது சில்க் ஃபேப்ரிக் மாதிரி இருக்குங்க. நல்லாவே இருந்து ஷைன் பாருங்கள், நல்ல ஒரு கலரு. அது சைடு வந்து உங்களுக்கு பார்டர் வந்துடும். பார்டரோட ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, இதில் நிறைய கலர்ஸ் கூட பார்த்திங்கன்னா இருக்குது. நல்லா இப்போ கொடுத்துருக்கிறதே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கலர் தான். இதில் கலர்ஸும் இருக்குன்னாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5-6 பேட்டர்னில் வந்து இந்த டிசைனர் சாரீ வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இதுலேயே வந்துடும். அந்த அக்கா ரேட் வந்து காமிக்கிறாங்க பாருங்கள். 549 மட்டும்தான், 720ஓடது. இதில் கலர்ஸ் வேணாலும் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். ப்ரைஸ் வந்து ரொம்பவே ரீசனபிளாக இருக்குது இல்லையா? கலரும் பாருங்கள், உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து ஸ்டோனோட கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆனியன் பிங்க் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுலேயே வந்து உங்களுக்கு டார்க் கலரில் வந்து அந்த கட் ஒர்க் பார்டரோட சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ப்ளவுஸும் வந்து இதிலே வந்துடுதுங்க. இதில் கலர்ஸ்ன்னு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 12-15 கலர் பக்கம் அவைலபிளாக இருக்குதுன்னு சொன்னாங்க. அதில் டிசைன்ஸும் வந்து மாறும். இந்த ஸ்டோன் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஜொலிக்குதுங்க. அதாவது ஒரு கம்மி பட்ஜெட்குள்ளே நல்லா கிராண்டான ஒரு பார்ட்டி வேர் சாரீஸ் பார்க்குறீங்க அப்படின்னா இதை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிங்க், ராணி பிங்க் மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? இது ரெட்டா பிங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே டவுட்டாக இருந்துச்சு. பக்கத்தில் போய் தான் பார்த்தேன். இதுவுமே உங்களுக்கு டபுள் சைடில் வந்து பார்த்திங்கன்னா பார்டர் வந்துடும். ரேட் வந்து நம்ம அந்த அக்கா வந்து காமிக்கிறேன். நாங்கள் ரேட் வந்து பார்த்துடலாம். எனக்கு பிடிச்ச ஒரு சாரியாக வந்து இந்த சாரீ வந்து இருந்துச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். 520 மட்டும்தாங்க. நல்லா இருக்குது. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா பார்டர் வந்து நல்லா ஜொலிச்சுது. ஏன்னா அந்த கலர் அந்த மாதிரி, இந்த கலர் வந்து எல்லாத்துக்குமே ஆப்டாக இருக்கும். அதுலேயும் கலர்ஸ் வந்து நிறையாவே இருக்குதுன்னாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிசைனர் சாரீலேயே வந்து வித்து ப்ளவுஸோடு வரக்கூடிய ஒரு பேட்டர்ன். ப்ளவுஸ் அண்டு உங்களுக்கு பெல்ட்டும் வந்துடும். இதில் உங்களுக்கு நல்லா ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க.
பிங்க்லேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா டார்க்காக இருந்துச்சுங்க. நம்ம ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணி போட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ப்ளவுஸ் வந்து நெட்டட் ப்ளவுஸு, மேட்சிங்காக பெல்ட்டும் வந்துடும். ரொம்ப நல்லா இருக்குதுங்க கலெக்ஷன்ஸு. இது மட்டும் இல்லை, நிறைய இருக்குது கலெக்ஷன்ஸும் இருக்குது, கூடிய ஆஃபரும் இருக்குது. சொல்லவா வேணும், நம்ம ஷாப்பில் சொல்லவே வேண்டாம். எப்பயுமே சிவா டெக்ஸ்டைல்ஸ் அப்படின்னாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் சூப்பரான ஒரு கலக்கலான கலெக்ஷன்ஸை வந்து கொடுப்பாங்க அப்படின்னு. இது பாருங்கள், இதுவுமே வந்து உங்களுக்கு ஒரு அக்கோபா ஃபேப்ரிக்கில் வந்து ப்ளவுஸ் வந்துடுது. உங்களுக்கு சாரீ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபேப்ரிக் வந்து ஒரு நெட்டட் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதுவும் உங்களுக்கு நல்லா கெட்டியாக இருக்கும் இல்லையா, அதுவும் ஒரு அக்காபா மாதிரி தான் இருந்துச்சு. அந்த ஃபேப்ரிக் எனக்கு என்னன்னு சொல்ல தெரியல. ரொம்ப நல்ல ஒரு அழகான ஒரு கலர் இது, நேவி ப்ளூ கலரில். இந்த மாதிரி தாங்க வந்து நம்ம ஷாப்பில் நம்ம போகும்போது கலெக்ஷன்ஸ் வந்து இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம பேஸ்கட் சாரீஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு டைப், ஒரு மூணு டைப்பில் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய விதமான கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தோம். ரெண்டு பேஸ்கெட்டில் நம்ம பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸோட ஆஃபர் ரெகுலராக வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சிவா டெக்ஸ்டைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டாலுமே ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் கொடுங்க. நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நான் ஆட் பண்ணுறேன். வீடியோக்கு போகும்போது நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் என்ன கமெண்ட்டில் கேட்குறாங்களோ நான் அந்த வீடியோவை நான் வந்து எடுத்துகிட்டு வரேன். நிறைய பேர் குர்த்திஸ் நைட்டிஸ்லாம் கேட்டீங்க, அவங்களுக்காகவே போட்டுட்டேன். ஜஸ்ட் 499 மட்டும் தாங்க. கலர் பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி தான் நிறைய பேர் வந்து டிசைனர் சாரீ, டெய்லி வேர் சாரீ கேட்டிங்க, அவங்களுக்காக இந்த வீடியோவும் நான் வந்து போட்டுட்டேன். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்னுமே நல்லா ஒரு பார்ட்டி வேர் மட்டும்தான் நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அடுத்த வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஆஃபரோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.